வரவுக்கு செலவுக்குமே சரி கட்டி வர மாட்டேங்குது. இதுல சிட் பண்டுக்கு வர எங்க இருந்துமா பணத்தை கொடுக்கறது? சரிதான் போமா.
சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு நான்சென்ஸ். நீ இப்ப போகல, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
போலீஸ்ல புடிச்சு கொடுக்கும்படியா? அப்படி நான் என்ன சார் செஞ்சுட்டேன்?
அத்து மீறி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கே, அது போதாது, போவலியே. சிட் ஃபண்டா சிட் ஃபண்ட், உயிரை வாங்குறாங்க.
சார், உங்களை தேடிட்டு ஒரு பொண்ணு வந்துக்கிறாங்க சார்.
என்ன தேடிக்கிட்டு பொண்ணா?
ஆமா சார், நீங்க கூட அவங்களுக்கு ஒரு கண்ணாடி கொடுத்துதா கவனப்படுத்த சொன்னாங்க சார்.
வர சொல்லு.
போங்கம்மா, உங்களை முதலாளி வர சொன்னார்.
வாங்க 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 வாங்க. நானே அது சரி, அது அப்புறம் பேசுவோம். உட்காருங்க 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 உட்காருங்க.
Thank you sir.
என்ன எப்படி, என்ன கம்பெனி? சங்கர் சிட் ஃபண்ட். வேலை கிடைச்சதா?
கிடைச்சது கிடைச்சும் புண்ணியம் இல்ல சார்.
ஏன் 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 அப்படி?
அந்த வேலையை விட்டுடலாம்னு தோணுது சார்.
ஐயோ, ஏன் வேலையை விடணும்? அதுவும் அந்த இடத்துல கிடைச்ச வேலையை போய் என்னது
பின் என்ன சார், 25 பேரை சிட் ஃபண்ட்ல மெம்பர்களா சேர்த்து விட்டாதான் டியூட்டியை பெர்மனன்ட் பண்ணி மாச சம்பளம் கொடுப்பாங்களாம்.
25 ஆஃப்டர் 25, இது ஈஸி தானே.
நானும் அப்படிதான் சார் நினைச்சேன். ஆனா ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்தாதான் சார் புரியுது. சார், நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாங்க.
உங்களையா?
ஆமா சார்.
நாய விரட்டுற மாதிரியா?
ஆமா சார்னா
என்னடா என்னடா என்னடா, என்ன உருவம் இது? என்ன கண்ணு, என்ன கண்ணோ, என்ன கழுத்து. வச்ச கண்ணை என்னால எடுக்க முடியல. உங்களை போய் நாய விரட்டுற மாதிரி. கொடுமை, கொடுமையான உலகம் இது.
ரொம்ப ரொம்ப கொடுமையான உலகம் சார். அதான் சார் பல இடங்கள் அலைஞ்சு என் மனசே ஒடிஞ்சு போயிடுச்சு. கடைசியா உங்களை பார்க்கலாம்னு
என்ன இதுக்கு?
அந்த சிட் ஃபண்ட்ல உங்களை ஒரு மெம்பரா சேர்க்கலாம்னு.
கரெக்ட், சேர்ந்துடலாம் சேர்ந்துடலாம். உட்காரு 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 உட்காரு. இத பாருமா, 1000 2000க்கெல்லாம் சேர்ந்தா என் கௌரவத்துக்கு அவ்வளவு நல்லா இருக்காது. சேர்ந்தா ஒரு 50,000.
சார் ரொம்ப thanks sir.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காரு உட்காரு உட்காரு.
நீங்க உட்காருங்க சார்.
ரெண்டு பேரும் உட்காருவா. அது என்ன கம்பெனி சொன்னேன்?
Shankar chit fund.
Shankar chit fund. அந்த பைய கம்பெனி எல்லாம் நம்பி இவ்வளவு பெரிய தொகையை போடணுமான்னு தான்.
சார், அந்த கம்பெனி நீங்க என்ன நினைச்சீங்க?
சொல்லுங்க.
கோடீஸ்வரன் கம்பெனி சார். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு இதை தவிர ஏராளமான பிசினஸ்லாம் இருக்குதான். இந்த சிட் ஃபண்ட் அவங்களுக்கு ஒரு சிம்டா பொடி போடுற மாதிரியா சார்?
இருக்கலாம், அப்படித்தாமா சொல்லுவானுங்க. உள்ள பூந்து பார்த்தா 1008 ஓட்டை இருக்கும்.
சார் நீங்க சேர்ந்தா சேருங்க, இல்ல நான் நேரா அந்த கம்பெனி போய் எனக்கு வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போய் சேர்.
அந்த இடத்துக்கு நீங்க வரக்கூடாது.
எந்த இடத்துக்கு?
வேலையை விட்டுருவேங்கிற இடத்துக்கு நீங்க வரக்கூடாது. நீங்க பர்மனன்ட் ஆகணும் அந்த கம்பெனிக்கு. அதுக்காக நான் சிட் ஃபண்ட்ல சேர்றது மட்டுமல்ல, என் ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் சேர வைக்கிறேன்.
ஏ சார், உங்களுக்கு 25 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ஆயிரக்கணக்கா இருக்காங்க. போன் பண்ணா வேன்ல வந்து இறங்குவாங்க. நீங்க அந்த சாரத்தை கொடுத்துட்டு போங்க.
Thank you sir.
ஏன் சார், நாளைக்கு நான் இங்க வந்து உங்களை பார்க்கட்டுமா?
இங்க வரக்கூடாது. இது வந்து பிரஸ் ஆபீஸ். பிரஸ் என்ன தெரியுமில்ல? பிரஸ் அப்படி ஆயிடும். இங்க அடிக்கடி சந்திச்சு பேசக்கூடாது. நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வருவீங்கல்ல?
எங்க வேணாலும் வரேன் சார்.
அது போதும், அது போதும். உட்காருங்க, உட்காருங்க. உட்கார்ந்து சந்திக்கிற இடத்தை பத்தி பேசுவோம். கடற்கரை இருக்கே, அதாவது பீச், அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன?
ஏன் பீச்சுக்கு என்ன தரமா வரேனே? பீச்ல எந்த இடத்துல சார்?
உங்க இஷ்டம், உங்க இஷ்டம், உங்க இஷ்டம்.
ஆல் இந்தியா ரேடியோக்கு முன்னால,
விளம்பரம் ஆயிடுமே. வர்த்தக ஒலிபரப்பு நடக்கிற இடமாச்சே, எல்லாம் சேர்ந்து வெளியே வந்துருச்சுன்னா
போலீஸ் ஐஜி ஆபீஸ்க்கு முன்னால,
புடிச்சிடுவானே. சந்தேக கேஸ்ல நானும் ஒரு மாதிரி இருக்கேன், நீங்களும் ஒரு மாதிரி இருக்கீங்க. கேஸ் நடத்துறோம், வெளியே வர்றோம், அதெல்லாம் வேற. முதல்ல புடிச்சுட்டா
கண்ணகி சிலை கிட்ட
நின்னு பேச முடியுமா? கச்ச கச்சன்னு இருக்குமே, திருவல்லிக்கேணியாச்சே.
வள்ளுவர் சிலை கிட்ட.
கரெக்ட். வாழ்க்கையின் நெறிமுறைகளை தெள்ள தெளிவா எடுத்து சொன்னவன் அவனை விட எவனும் இல்ல. அவன் சில கிட்ட ஒரு பயலையும் காணும். நம்ம அங்கேயே மீட் பண்ணுவோம். கமா.
ஹலோ சங்கர், நீயா? நான் உன்னை பார்க்க தான் புறப்பட்டேன்.
அப்படியா? என்ன சமாச்சாரம்?
நாளைக்கு என் சக்கரை ஆலையில சம்பள தேதி. 30,000 ரூபாய் பணம் வேணும். 15,000 ரூபாய் தான் பேங்க்ல டிராப் பண்ணிருக்கேன். நீ தான் ரொக்க புள்ளியாச்சே, உன்கிட்ட 15,000 கடன் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு புறப்பட்டேன்.
அப்படியா? சரி தர்றேன். வந்து நம்ம சிட் ஃபண்ட்ல நீ ஒரு மெம்பரா சேரணுமே.
இப்பவா?
இப்ப 1000 ரூபாய் கட்டினா போதும்.
என்னடா இது, நான் உன்கிட்டயே பணம் கடன் வாங்கலான்னு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பணம் கடன் கேட்டா நான் எங்கடா போவேன்?
டே டே டே, அந்த 1000 ரூபாயை நானே தந்தாடுகிறேன்டா. நீ மெம்பரா சேர்ந்தா போதும்டா.
அப்ப கூட.
சரிடா, thanks. Hello Janaki, Valluvar சிலை இங்கே, நான் இங்கே. வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் சார். 25 பேர் சேர்த்துட்டீங்களா?
அது வந்து சேர்த்துடலாம், சேர்த்துடலாம்.
சேர்த்துடலாமா? இப்ப எத்தனை பேர் சேர்த்துருக்கீங்க?
பாதி மேல 15.
அப்படின்னா என்ன சார் நீங்க?
இத பாருங்க, இதை எடுத்துக்கிட்டு நீங்க ஆபீஸுக்கு போங்க.
போய் என்ன சார், 25 பேர் கண்டிப்பா சேர்த்தாகணும்னு சட்டமே போட்டிருக்காங்களே சார். அந்த கம்பெனி மேனேஜர் ஒரு முரடா சார்.
இத பாருங்க, இதை எடுத்துக்கிட்டு நீங்க அந்த முரட்டு மேனேஜர் கிட்ட போங்க. யோ, 2 நாள்ல 15 பேரை சேர்த்திருக்கேன்னா பாக்கி 28 நாள்ல எத்தனை பேரை சேர்ப்பேன்னு ஒரு போடு போடுங்க. அசந்து விழுகிறானா இல்லையா பாருங்க. மேனேஜர்.
Yes sir.
பொதுவாக நாட்டில் விலைவாசிகள் எக்கச்சக்கமாக அதிகரித்து, ஆமா ஏறத்தாழ அதிகரித்து, மக்கள் அன்றாட வாழ்க்கை செலவுகளுக்கே சிரமப்பட்டு, மிக சிரமப்பட்டு, மிக மிக சிரமப்பட்டு, யோ ரொம்ப கஷ்டப்படுறாங்கய்யா. அதனால நாமும் நம்முடைய கம்பெனியின் சட்ட திட்டங்களை மாற்றிக் கொண்டால் ஒழிய யோ காலம் தள்ள முடியாதியா.
எப்படி எப்படி மாத்தணுமோ
அப்படி கேளும், மற்றதெல்லாம் அப்புறம் விவாதிப்போம். நம்பர் 1, 25 மெம்பர்களை சேர்த்தால்தான் ஏஜென்ட்டுகளை பர்மனன்ட் ஆக்கி சம்பளம் கொடுப்பது என்று ஒரு சட்டம் இருக்கிறது அல்லவா?
ஆமா,
அதை உடனடியாக மாற்றியாக வேண்டும்.
அதைத்தானே நான் அப்பவே சொன்னேன், 5 கட் பண்ணி 20 ஆக்கிடுவோம்னு.
தாங்காது.
வேற எப்படியோ.
20 கட் பண்ணி 5 வையா.
அடடா, என்ன இது, நிபந்தனை இல்லாம சரணாகதி அடைஞ்ச மாதிரி. என்ன இருந்தாலும் 5 ரொம்ப கம்மி. என்ன
இன்னொரு 10 சேர்த்து 15 ஆக்கியா. அந்த 15 பேரை சேர்த்தாலே பர்மனன்ட் ஆக்கி 3 மாச சம்பளத்தை அட்வான்ஸா கொடுப்போம்.
கொஞ்சம் யோஜனை.
சார், 15 பேர் தான் சார் சேர்க்க முடிஞ்சது.
பர்மனன்ட்.
எப்படி சார்?
தொழிலாளியின் கஷ்டங்களை அணு அணுவா புரிஞ்சுட்ட எங்க முதலாளி 15 பேரை சேர்த்தாலே பர்மனன்ட் தான் சட்டமே போட்டுட்டார்.
அப்படியா sir?
Yes, come on, follow me. 3 மாச சம்பளத்தை அட்வான்ஸா கொடுக்க சொல்லிருக்கார். தர்றேன், கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போ.
Thank you sir.
என்ன thank you sir? This is office. நான் மேனேஜர், நீ கான்வாசிங் ஏஜென்ட். இதுல கையெழுத்து போடு.
சார், இவ்வளவு கருணை உள்ளம் படிச்ச நம்ம முதலாளிய நான் கொஞ்சம் பார்க்கலாமா சார்?
யோ, டீப்பா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கையை காலெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன
ஒரு பெண்ணு 15 பேரும் மெம்பரா சேர்த்துட்டா.
பொண்ணா?
ஆமா, அவளுக்கு நீங்க சொன்னபடி 3 மாச சம்பளத்தை அட்வான்ஸ் கொடுத்து பர்மனன்ட் பண்ணிட்டேன்.
சரி,
அவ உங்களை பார்க்கணுங்கிறா.
ஏன் ஆபீஸ்ல பொண்ணுங்கெல்லாம் பாத்துட்டு அசிங்கயா?
சரி சொல்லிடுறேன்,
இல்லையா பாக்கலாங்கிறீரா?
தோஷம் இல்லை.
அது இல்லைன்னா வர சொல்லு. போ
பாசுட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன்.
போ.
என்ன மேனேஜர் சார் இப்படி விழுந்துட்டீங்க?
மேனேஜர் விட அங்க முதலாளியே வந்துட்டாரா.
Hello sweetie hello, hello sweetie hello. அன்பும் நீ, அமுதம் நீ, இன்பம் நீ, யுவராணி. Hello sweetie hello, hello sweetie hello.
கண்கள் தான் கவர்ந்ததோ, காதல் தான் பிறந்ததோ. Hello sweetie hello, hello sweetie hello.
விண்ணிலாடிடும் வெண்ணிலாவை நேர, என் கண்ணிலாடிடும் பெண்ணிலாவை பார. விண்ணிலாடிடும் வெண்ணிலாவை நேர, என் கண்ணிலாடிடும் பெண்ணிலாவை பார.
முன்னழகு பின்னழகு பொன்னழகு பூவழகு, முன்னழகு பின்னழகு பொன்னழகு பூவழகு, பொருந்தும் சிறந்த விருந்தை நிமிர்ந்து பார்.
Hello sweetie hello. நீ வண்ண கரும்பு, நான் உண்ணும் எறும்பு. நீ வண்ண கரும்பு, நான் உண்ணும் எறும்பு. இன்னும் ஏன் இந்த குறும்பு?
மலர் விரிந்தது முகத்திலே, குலவும் இன்பமோ அகத்திலே, தழுவி நின்றிடும் சுகத்திலே. மலர் விரிந்தது முகத்திலே, குலவும் இன்பமோ அகத்திலே, தழுவி நின்றிடும் சுகத்திலே நீ வாராய்.
Hello sweetie hello, hello sweetie hello.
அன்பும் நீ, இன்பம் நீ,
அமுதம் நீ, யுவராணி. Hello
sweetie hello, hello
sweetie hello.